இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைக்கும் வேளையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. சில சமயங்களில் அடிப்படை கொள்கை ரீதியில் எதிர் எதிர் துருவங்களாக உள்ள கட்சிகள் கூட ஒரே கூட்டணியில் பயணிப்பது உண்டு. கடந்த காலங்களில் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சித்து இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்ல, நிரந்தர எதிரியும் இல்லை என்று வசனம் பேசி கூட்டணி வைத்த வரலாறும் உண்டு. பரபரக்கும் இந்த தேர்தல் நேரத்துல தமிழக அரசியல் கட்சிகளுடன் பாஜகவின் கடந்த கால உறவுகள் சுவாரஸ்யமானவை. தமிழகத்தில் உள்ள இரு திராவிட கட்சிகளில் பாஜகவுடன் கொள்கை ரீதியில் ஓரளவுக்கு ஒத்துப்போகக்கூடிய கட்சி அதிமுக. திராவிட கட்சியாக இருந்தாலும் அதிமுகவை தொடங்கிய எம்ஜிஆரும் அதன் பிறகு அந்த கட்சிக்கு தலைமை ஏற்ற ஜெயலலிதாவும் வெளிப்படையாகவே இந்து அடையாளங்களை ஏற்றவர்கள். மண்டைக்காடு மத கலவரத்தின் போது முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அன்றைக்கு வளர்ந்து வந்த இந்து முன்னணியை ஆதரித்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் உண்டு. அதிமுகவின் இந்த நிலைப்பாட்டை நம்பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை பொது தேர்தலில் அவர்களுடன் கூட்டணி வைக்க பாஜக முடிவு செய்தது. அந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பது தொகுதிகளில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. அதில் அதிகபட்சமாக அதிமுக பதினெட்டு இடங்களிலும், பாமக நான்கு இடங்களிலும், பாஜகவும் மதிமுகவும் தலா மூன்று இடங்களிலும், சுப்பிரமணியன் சுவாமியின் ஜனதா கட்சி ஒரு இடத்திலும், சுயேட்சை வேட்பாளர் ஒரு இடத்திலும் வெற்றி வாகை சூடினர். அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பாஜகவின் நிறுவனர்களில் ஒருவரான அடல் பிகாரி வாஜ்பாய் பாரத பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். அந்த காலகட்டத்திலும் கூட நம்பகத்தன்மை இல்லாத ஒரு கூட்டணி கட்சியாக அதிமுக இருந்ததால் பாஜக அரசின் இந்த ஆட்சி வெறும் பதிமூன்று மாதங்களே நீடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியடைந்த காயம் ஜெயலலிதாவை நிம்மதியாக தூங்கவிடவில்லை என்றே கூறலாம். இதனால் மத்தியில் கூட்டணியில் இருந்த பாஜக அரசிடம் அன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த திமுக அரசுக்கு நெருக்கடி ஏற்படுத்த ஜெயலலிதா அழுத்தம் கொடுத்தார். இது ஒருபுறம், தனக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் இருந்த சுப்பிரமணியன் சுவாமி ஏற்படுத்திய நெருக்கடி மறுபுறம். பாஜக அரசு மீது அதிருப்தியில் இருந்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேநீர் விருந்துக்கு ஏற்பாடு செய்து சோனியா காந்தியையும் ஜெயலலிதாவையும் சந்திக்க செய்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மத்தியில் பாஜக அரசுக்கு கொடுத்து வந்த ஆதரவை அன்றைய அதிமுக வாபஸ் பெற்றது. இதனால்தான் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசு வெறும் பதிமூன்று மாதங்களில் கவிழ்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆட்சி கவிழ்ந்த போதிலும் பாஜக அரசு கார்கில் போரில் வெற்றி பெற்றது. பின்னர் அதே ஆண்டு செப்டம்பரில் நடைபெற்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெற்று மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. அந்த வகையில் அன்றைக்கே பாஜகவுக்கு நம்ப தகுந்த கூட்டணியாக இல்லாமல் இருந்திருக்கிறது இந்த அதிமுக.